இன்றைய தியானம். ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். எஸ்தர் 5:3. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் எஸ்தர் ராஜாத்தியின் இடத்துல அகாஸ்வேரு ராஜா, எஸ்தர் ராஜாத்தியே, நான் உனக்கு என்ன செய்யணும், உனக்கு என்ன வேணும், நீ கேட்கிற விண்ணப்பம் மன்றாட்டு என்ன, நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறான். இந்த எஸ்தர் ஒரு முக்கியமான காரியத்துக்காக ராஜா சமூகத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறார். தன் குலம் அழிக்கப்படக்கூடாது, தன் குலத்தை அழிக்கணும்னு ஆமான் சதி திட்டம் போட்டதை உடனடியாக வெளிப்படுத்தாமல் அவள் ஞானத்தோடு கூட ராஜாவின் இடத்துல வெளிப்படுத்துகிறதை நாம் இந்த எஸ்தரின் புத்தகத்தில் வாசித்தறியலாம். எஸ்தர் அந்த ராஜாவுடைய சமூகத்தில் பர்மிஷன் இல்லாமல் போகக்கூடாதுன்னு தெரிஞ்சும் அவ உள்ள நுழைஞ்சிருக்கான்னா நோக்கம் இல்லாமல் உள்ள வந்திருக்க மாட்டான்னு அறிந்து அகாஸ்வேரு ராஜாவுடைய கண்களில் அவளுக்கு தயவு கிடைக்க பண்ணத்தக்கதாக ராஜா தன் கையில் இருக்கிற பொற்செங்கோலை எஸ்தரிடத்துக்கு நீட்டினான் என்று எஸ்தர் 5:2 வாசிக்கிறோம். அப்பொழுது எஸ்தர் உடனே அவ கிட்ட போய் செங்கோலின் நுனியை தொட்டாள். உடனே ராஜா அவளை நோக்கி கேட்கிறான், எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேணும்? நீ என்ன கேட்டாலும் சரி, உன் மன்றாட்டு எதுவாக இருந்தாலும் சரி, ராஜ்யத்தில் நீ பாதி கேட்டால் கூட உனக்கு அதை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறான். பிரியமானவள், இன்றைக்கு சர்வ வல்லவர் நம்முடைய ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன் அவருடைய சமூகத்தில் கிருபாசன தண்டைக்கு நெருங்கி வந்து அவருடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணுகிற வரைக்கும், தயவு நம்ம பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் அவரை நோக்கி பார்த்து நம்ம ஜெபிக்கும் பொழுது அவரும் நம் பக்கமாய் திரும்பி, மகளே, நான் உனக்கு என்ன செய்யணும், உன் ஜெபம் என்ன, உன் மன்றாட்டு என்ன, உன் வேண்டுதல் என்ன, என்ன நான் உனக்கு செய்யணும் கேளுன்னு நம்மக்கிட்ட இன்னைக்கு சொல்றாரு. ஒரு சாதாரண ராஜாவே இந்த வார்த்தை சொல்லுவாரானால், உங்களையும் என்னையும் உருவாக்கினவர், சிருஷ்டித்தவர், ஆமேன், நம்மை தெரிந்து கொண்டவர், நம்முடைய விருப்பம் வேண்டுதல் என்ன என்று அறிந்து நமக்கு கொடுக்காம இருப்பாரா பிரியமானவர்களே? எஸ்தர் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலும் கூட இங்க ராஜாத்தியாகிய எஸ்தருடனே விருந்து பண்ண ராஜாவும் ஆமானும் அவ வீட்டுக்குள்ள போறாங்க. இரண்டாம் நாள் விருந்துல திராட்சரசம் பரிமாறப்படுகிறது. அப்போ ராஜா எஸ்தரை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, மீண்டுமா கேட்கிறார், உன் வேண்டுதல் என்ன? அது உனக்கு கொடுக்கப்படும். நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கிடைக்கும். எந்த அளவு கர்த்தர் அந்த ராஜாவுடைய கண்களில் அவளுக்கு தயவு கிடைக்க பண்ணியிருக்கிறார் என்பதை இந்த எஸ்தரின் புத்தகத்திலே நம்ம ஒவ்வொரு அதிகாரத்தில் படிக்கும் பொழுது விளங்கி கொள்ள முடியும். பிரியமானவளே, அவளுக்கு எல்லாருடைய கண்களில் தயவு கிடைச்சது, விசேஷமாய் ராஜாவுடைய கண்களிலே தயவு கிடைச்சது. அதனால தான் திரும்பமா கேட்கிறார், ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன? உனக்கு அதை நான் கொடுப்பேன். நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் அது உனக்கு கிடைக்கும்னு சொல்றார். உண்மையிலே பிரியமானவளே, அவ வாழ்க்கையில் அதை அடைஞ்சா. எஸ்தர் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பாருங்க. அப்பொழுது ராஜா ராஜாத்தியாகிய எஸ்தரை நோக்கி, யூதர் சூசான் அரண்மனையில் 500 பேரையும் ஆமானின் 10 குமாரரையும் கொன்று நிர்மூலமாக்கினார்கள். ராஜாவின் மற்ற நாடுகளிலும் என்ன செய்திருப்பார்களோ? இப்போதும் உன் வேண்டுதல் என்ன? அது உனக்கு கட்டளையிடப்படும். உன் மன்றாட்டு என்ன? அதின்படி செய்யப்படும் என்றான். பிரியமானவர்களே, சூசான் நகரம் முழுவதும் அங்க பார்க்கிறோம், யார் யாரை கொல்லணும்னு ஆமான் சதி போட்டானோ இப்போ அவங்க எல்லாம் சாப்டர் க்ளோஸ். யார் யாரெல்லாம் சதி பண்ணாங்களோ அவங்க எல்லாரும் நிர்மூலம் ஆயிட்டாங்க. அதனால எல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு எஸ்தர் ராஜா கிட்ட திரும்பமா கேட்கிறாரு, உன் வேண்டுதல் என்ன? அது உனக்கு கட்டளையிடப்படும். உன் மன்றாட்டு என்ன? அதின்படி உனக்கு செய்யப்படும். இந்த நாளிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய விருப்பத்தை அவரிடத்துல தெரிவிக்கும் பொழுது அதை அப்படியே நமக்கும் செய்து முடிப்பார். நமக்கு நல்ல தெரிஞ்ச ஒரு வசனம் 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தர் சாலமோனுக்கு சொப்பனத்துல தரிசனமாகி நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த சாலமோன், கர்த்தாவே எனக்கு நீங்க ஞானமுள்ள இருதயத்தை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். கர்த்தர் அவன் கேட்ட ஞானத்தை கொடுத்தார். கேளாத ஐஸ்வர்யம், மகிமை, கனம் எல்லாவற்றையும் கொடுத்துட்டார். இன்றைக்கும் நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை அவர் உங்களுக்கு தருவார். உன் குலம் அழியக்கூடாதுன்னு கேட்குறீங்களா? அழியாதபடி காப்பார். நீங்க யாருக்காக ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறீங்களா? பொருளாதார ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறீங்களா? சரீர சுகத்துக்காக ஜெபிக்கிறீங்களா? எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எஸ்தர் 5:3 படி கர்த்தாவே, எங்கள் ராஜாதி ராஜா இன்றைக்கு காலையில எங்களையும் பார்த்து மகளே ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்னு கேட்குறீங்க. ஆண்டவரே, நாங்கள் எங்கள் மன்றாட்டை உங்ககிட்ட வெளிப்படுத்தும் பொழுது எஸ்தருக்கு நீர் எப்படி பதில் கொடுத்தீரோ அதே போல எங்களுக்கும் நீர் பதில் கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஞானம் கேட்கிறவர்களுக்கு ஞானம் தாரும், சுகம் கேட்கிறவர்களுக்கு சுகம் தாரும். ஆண்டவரே, பொருளாதார ஆசீர்வாதங்கள் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் கேட்கிறவர்களுக்கு நீர் இரட்டிப்பாய் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். எல்லா ஆமானின் சதி ஆலோசனைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே முறியடித்ததற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.